இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் காட்டு யானைகளின் இறப்பு எண்ணிக்கை குறைந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. காட்டு யானைகளின் இறப்புகளை குறைப்பதற்காக திணைக்களத்தால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் மூலம் காட்டு யானைகளின் இறப்புகளின் எண்ணிக்கையை குறைக்க முடிந்ததாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் முன்னூற்றி எண்பத்தெட்டு காட்டு யானைகள் உயிரிழந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை நானூற்றி எண்பத்தி எட்டாகவும் பதிவாகியிருந்தது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கிழக்கு வனவிலங்கு வலயத்தில் தான் அதிக எண்ணிக்கையிலான யானைகள் உயிரிழந்துள்ளன. அதாவது எண்பத்தொரு யானைகள் உயிரிழந்திருந்தன. இதேபோல் பொலன்னறுவை வனவிலங்கு வலயத்தில் எழுபத்தெட்டு காட்டு யானைகளும், அனுராதபுரம் வனவிலங்கு வலயத்தில் ஐம்பத்து மூன்று யானைகளும், ஊவா வனவிலங்கு வலயத்தில் நாற்பத்தி மூன்று யானைகளும் உயிரிழந்திருந்தன. துப்பாக்கிச் சூட்டில் எண்பத்து நான்கு யானைகளும், மின்சாரம் தாக்கி ஐம்பத்தி ஆறு யானைகளும், வெங்காய வெடி என்று சொல்லக்கூடிய ஹக்கப்பட்டாஸ் சாப்பிட்டதில் ஐம்பத்தி ரெண்டு யானைகள் உட்பட உடலில் விஷம் சேருதல், ரயில் விபத்துகள், வீதி விபத்துகள் மற்றும் விவசாய கிணறுகளில் விழுதல் போன்ற பல்வேறு விபத்துகளால் காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் காட்டு யானைகளின் தாக்குதலால் நூற்று ஐம்பத்து ஐந்து மனித இறப்புகள் பதிவாகியுள்ளன. கிழக்கு மற்றும் அனுராதபுரம் வனவிலங்கு வலயங்களிலிருந்தே அதிக எண்ணிக்கையிலான மனித இறப்புகள் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தின் கடந்த சில நாட்களில் பதினாறு காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. இந்த இறப்புகளில் பெரும்பாலானவை துப்பாக்கி பிரயோகங்களினால் ஏற்பட்டுள்ளதாகவும் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.